வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜாதகரின் ஏழாம் வீட்டில் சூரியன் இருக்கிறாரா, அப்படியானால் அவரின் தாக்கம் எதுவாக இருக்கும் என்று பார்ப்போம். ஏழாவது வீட்டில் சூரியனின் தாக்கம் பற்றிய அற்புதமான விவரங்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். ஏழாவது வீட்டில் சூரியன் உள்ள ஜாதகர்கள் பெரும்பாலும் திமிர் பிடித்தவர்களாகவும் சற்று அகங்காரம் கொண்டவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். இருப்பினும் அவர்களின் உண்மையான உணர்வுகள் மற்றவர்களால் மறைக்கப்படுகின்றன. அதை பற்றியும் இந்த பதிவில் நாம் சற்று பார்ப்போம். ஏழாம் வீட்டில் சூரியனுடைய தாக்கம் பற்றி பார்க்கும்போது, முதலில் சூரியன் ஏழாவது வீட்டில் விழும்போது அவர் இந்த ஜாதகர் திமிர் பிடித்த நடத்தையை வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக சமூக மற்றும் காதல் அமைப்புகளில் இருப்பினும் உறவுகளுக்கு நெருக்கத்திற்கான வலுவான விருப்பம் உள்ளது என்றாலும் சற்று அகங்காரத்துடனே காதலில் செயல்படுவார். இவரிடம் சற்று அந்த இலகிய மனப்பான்மையும் இறங்கி வரும் தன்மையும் இருக்காது. முடுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அந்த ஜாதகருக்கு காதலில் இறங்கும் முகம் இருக்காது. அடுத்து இரண்டாவதாக நாம் பார்ப்பது, ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பு ஒரு நபரை பிடிவாதக்காரராகவும் மற்றவர்களின் கட்டளைகளை பின்பற்றவோ அல்லது ஏற்றுக்கொள்ளவோ தயங்கவும் செய்வார்கள். அதற்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். எதிர்கருத்துக்களை முன்வைத்து அவர்களை முட்டாளாக்க பார்ப்பார்கள். மூன்றாவதாக, ஏழாம் வீட்டில் சூரியன் உள்ளவர்கள் உடல் இருப்பு இல்லாவிட்டாலும் ஆழ்ந்த பாசத்தை வளர்த்து தங்கள் மனைவியை பற்றி அடிக்கடி பகல் கனவு கண்டு அதிலேயே லயிக்கக்கூடிய தன்மையில் இருப்பார்கள். வெட்கத்தை விட்டு பேசி பழகுவதற்கு இவர்களிடம் அந்த தைரியம் இருக்காது. நான்காவதாக, திருமணத்தில் தங்களது நல்லிணக்கத்தையும் அன்பையும் தேடினாலும் ஜாதகரின் சுயாதீனமான தன்மை காரணமாக மோதல்கள் அதிகமாக ஏற்படுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. பணிவு இல்லாத ஒரு காரணத்தால், அடுத்தவரை விட தான் உயர்ந்தவர் என்ற ஒரு ஸ்தானத்தால் இது ஏற்படுகிறது. இது ஒரு அதிகாரப்பூர்வ பங்குதார கூட்டாளருடன் மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து இவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையில் சிரமம்தான். ஐந்தாவதாக, ஐந்து ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பவர்கள் தங்களின் சமூக நிலையை மேம்படுத்தும் ஒரு சிறந்த துணையை கற்பனை செய்கிறார்கள். அத்தகைய மனைவி அரசாங்கத்திலோ அல்லது ஒரு பெரிய நிறுவனத்திலோ ஒரு முக்கிய பதவியை வகிக்கலாம். செல்வாக்கு மிக்க பின்னணியில் இருந்து வந்தவராக அவர் இருக்கலாம். அது சார்ந்து தங்களுடைய குடும்பத்தையும் தங்களுடைய சமூக அந்தஸ்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு உண்டான தன்மையில் இந்த ஐந்தாம் வீட்டிலும் ஏழாம் வீட்டிலும் இருக்கும் சூரியனுடைய ஜாதகர்கள் அதற்கு தகுந்தவாறு செயல்பட்டு தங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்தி மேலோங்க முயற்சி செய்வார்கள். இது இந்த சூரியனுடைய அமைப்பை பார்த்து நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு இருக்குது. ஏழாவது வீடில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் சற்று தங்கள் கடமையை மறந்து குடும்ப வாழ்வில் ஒருங்கிணைப்பு வேண்டும் என்றால் அடுத்தவரை புரிந்து தாங்கள் தன்னுடைய அதிகாரத்தையும் அகங்காரத்தையும் குறைத்து கொண்டு சுமூகமான சாதாரண மனித வாழ்வை வாழ வேண்டிய சூழல் இருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய ஈகோவை விட்டொழிக்க வேண்டிய அவசியம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு முக்கியமாக உணர வேண்டியதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் அவர்களது குடும்ப வாழ்க்கை நலமுடன் இருக்கும். இல்லையேல் பிரிவு என்பது நிச்சயமாகும். குடும்பத்தில் மனைவியை விட்டவன் சிரமத்துடன் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய சூரியனை பெற்ற ஜாதகர்கள் சற்று பொறுமையாக நிதானமாக மனைவி சொல்லுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டால் நலமாக இவர்கள் வாழலாம். இல்லை தங்களுடைய அகங்காரம்தான் பெரியது, அதிகாரம் பெரியது என்று நினைத்தால் இவர்கள் தம் மனம் போல் வாழ்வதற்குண்டான சூழல்தான் இருக்குமே கிடையே இவருடைய வசதிகள் யாவும் இவர்கள் வந்து பறிபோகும் என்பது உணர்ந்து செயல்பட வேண்டும். முடிவில் குறிப்பு, நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த இந்த ராசி மக்களுடைய குணாதிசயங்களை பற்றிய புரிதலின் ஆழத்தை நீங்கள் உணர்வது மிக மிக நல்லது. எனினும் உங்கள் துணையை ஆழமாக நீங்கள் மதிக்க வேண்டும். அவர்களை உயர்ந்தவராகவும் உங்களை ஒரு துணையாகவும் கருதுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நலமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் சூரியனை தக்க வைத்துக் கொண்ட ஜாதகர்கள் மனைவியிடம் தேவையற்ற எதிர்பார்ப்பை தவிர்த்து அமைதியான மனதுடன் அவர்களின் வழிகாட்டுதலுடனும் அதன் மூலம் மகிழ்ச்சியை வளர்த்து செயல்பட வேண்டும். இருவருக்குள்ளும் பாலின வேறுபாடு இல்லாமல் வாழ்வது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அது உங்களுக்கு நன்மையை தரும். அப்பொழுதுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மலரும். உங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கும். இந்த கருத்து சார்ந்த கொள்கை யாவருக்கும் இது பொருந்தும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பின பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.